ஃபோர் அஸ்னித். அஸ்னித் மீன் இஸ்னாத் செய்யுங்க, கனெக்ட் பண்ணுங்க. காம வசார வகான இல்ல தமாய் கமா ஃபி தமிழ் சாபிக். பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதே தம்ரீனை எப்படி நீங்க மேலே செஞ்சீங்களோ அதே தமிழ் தமிழை வந்து நீங்க என்ன செய்யணும், காம ஜார காண வச்சு நீங்க செய்யணும். செய்யலாமா? செய்யலாம். பாருங்க, ஹாமிதுன் காம, அப்புறம் அத்துல்லாபு காமு, இல்லையா? ரொம்ப சிம்பிள். அதுல இருக்கிற அப்படியே நீங்க வந்து எடுத்துக்கணும்.
காம காமு காமத் ஆ, காம்ன.
கும்ன
ஓகே, கும்ன. ஓகே, கும்ன. ஆ, ஆ,
கும்த
என்னன்னா கும்
குல்ன தாத்துமா தும் தீத்துமா துண துண்ண இல்லையா?
ஆ, ஆமா.
அப்போ கும்த
கும்த. ஆ, ஓகே ஓகே ஓகே. கும்த, ஆ, கும்தும், ஆ, கும்தி, கும்துன்ன, கும்து, குல்னா, ஆ, கும்னா.
கும்ன. இப்போ ஜார எடுத்துக்குவாங்க. I want to say ஹாமிதுன் ஜார அத்துல்லாபு ஜாரு அப்படி சொல்லணும். Please proceed.
Ah, okay okay. ஹாமிதுன் ஜார அத்துல்லாபு ஜாரு ஆ, ஆமினத்து ஆ, ஜாரத் ஆ, அத்துல்லாப அத்துல்லாபத்து
தாலிபாத்து
சாரி அத்தாலிபாத்து ஆ, ஆ, ஜார்ன ஜுர்ன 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 சாரி ஜுர்ன அத்தாலிபாத்து ஜுர்ன.
ஜுர்ன
அ, அன்த அ, ஜுர்த அன்தும் ஜுர்தும் ஆ,
சுத்துல் மகாபிர், கரெக்ட்?
ஆ, அன்தும் ஜுர்தும். ஆ, ஓகே, ஜுர்துமுல் மகாபிர். ஓகே, அன்தும் ஜுர்தும், அன்தி ஜுர்தி, அன்துன்ன ஜுர்துன்ன, அன ஜுர்து, நஹ்னு ஜுர்னா.
மாஷா. இப்போ கான கான ஹாமிதுன் கான. ப்ரொசீட்.
ஹாமிதுன் கான அத்தாலிபு
துல்லாப்.
அத்துல்லாபு கானு ஆமினத்து கானத் அத்தாலிபாத்து குன்ன. ஓகே.
ஏன்னா அங்க நூன் இருக்கு இல்லையா? அங்க நூன் இருக்கு, இங்க ஒரு நூன் இருக்கு.
ஆமா, நூன் பிளஸ் நூனு.
ஆ குன்ன.
ஓகே, குன்ன. அந்த
எழுதி காட்டுமா? Let me write. கான பிளஸ் ந. ஸோ here நம்ம என்ன செய்வோம், சுக்குனு போடுவோம். இப்போ ஆன்சர் என்ன வரும்? இங்கே மீட்டிங் ஆஃப் டூ சுக்குன்ஸ்னால இதை அலிப்பை ட்ராப் பண்ணிடுவோம். அப்புறம் கா ரெண்டு நூன் இருக்கு, அந்த காக்கு வந்து தம்மா தரணும். ஏன்னா பாப் நஸ்ரா என்சுருனால தம்மா கொடுத்துருவோம். இதில் சுக்குன் இருக்கு, இதில் ஃபத்தா இருக்கு, ரெண்டும் சேரும்போது குன்ன.
அப்புறம் என்ன வரும்? குந்த.
குன்த.
குந்த. ஏன்னா அங்க meeting of I mean two noons அங்க இல்லை. அப்போ அங்க வந்து குந்த.
குன்த.
ஸோ அந்த குந்த அந்தும் குந்தும் குந்தும் ஹைர் உம்மத் குரான்ல இருக்கு.
அன்தும் குன்தும். குன்தும். ஆ ஓகே. ஆனா கான மீ மீனிங் என்னன்னா அந்த ஃப- ஃபெயிலோட மீனிங் என்ன?
கான which mean, அதுக்கு ரெண்டு மீனிங் இருக்கு. ஒன்னு he was it was, or he became it became. He was it was. இப்போ கான அல்லாஹு கஃபூர், அல்லாஹ் வாஸ் பட் அல்லாஹ் மட்டும் நம்ம வாஸ் சொல்ல மாட்டோம், இஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஏன்னா அல்லாஹ்வுடைய அந்த ஃபர்கிவ்னஸ் வந்து எவர் லாஸ்டிங் ட்ரூத்னால அப்பவுமே வாஸ்ன்னு சொல்ல மாட்டோம். He is forgive தான் சொல்லுவோம். ஆனால் கானல் முதரிசு மரீதன், the teacher was sick. Clear?
Okay. கான வாஸ் is. இப்போ இந்த இடத்துல குன்தும் ஹைர அதுல வந்து எப்படி அது?
You you were you were good உம்மா இல்லை, you you were.
Ah okay. You were. Okay. You are வராதுல்ல?
You are, yes of course. ஏன்னா முன்னாடி உள்ள டெக்ஸ்ட் வச்சு you are அப்படின்னு வந்துடும்.
ஆ ஓகே.
ப்ரொசீட். ஸோ அந்த
அன்தும் குன்தும். அன்த குன்த அன்தும் குன்
அந்தும் குந்தும் அந்தி
குன்தி அன்துன்ன குன்துன்ன
தி குன்ன குன்ன
அன குன்து நஹ்னு குன்னா.
குன்னா. இப்போ குந்து ஞாபகம் இருக்கா? இன்னி குந்து மினல் ஸாலிமீன்.
இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
இன்னி
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
குந்து இல்லையா? நிறைய இது நம்ம இருக்கு.
ஆ ஓகேண்ணே.
குன்னா அசத்து பாங்கெல்லாம் சொல்லி தருவாங்க. இன்னி குந்துன்னு சொல்லாம இன்னா குன்னா சொல்லுங்க, ஏன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து பாவம் மன்னிப்பு தேடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகம் இருக்கா? குர்ஆன்ல உள்ளது இன்னி குந்து மினல் ஸாலிமீன். நம்ம என்ன எல்லாத்துக்கும் இப்போ அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல சொல்லுவோம், அல்லது நஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவோம்னு சொல்லுவாங்க இல்லையா? அஸ்தக்ஃபிருல்லாஹ்வும் சொல்லுவோம்,
ம்.
இல்லை நஸ்தக்ஃபிர் எல்லாம் எங்க எல்லாத்துக்கும் சேர்த்து பாவம் மன்னிப்பு தேடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதே மாதிரி இன்னி குந்தும் சொல்லலாம், அது குர்ஆனோட வாக்கியம். இன்னா குன்னா மினல் ஸாலிமீன் நம்ம துவாவா கேட்கும்போது இன்னா குன்னா மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ் நாங்கள் அனைவரும் அநியாயம் செய்யும் மக்களாக நாங்கள் இருக்கிறோம், நீ வந்து தூய்மையானவன் அப்படின்னு சொல்லுவோம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னா குன்னா மினல் ஸாலிமீன். அப்போ இந்த குந்து குன்னா வந்து நம்ம இப்போ தெரிய வருது, அது எங்கேருந்து வருது, அதோடைய ஷக்கில், ஆக்சுவல் ஷக்கில் ஃபார்ம் எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட் இக்ரா மாயிலி, ரீட் what follows. இப்போ இதை பேஸ் பண்ணி துக்தூர் ஃபாஸா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ் இந்த அலீஃப்ல உள்ள எல்லா வேர்ப்ஸும் இன்வால்வ் ஆகும். நான் படிக்கிறேன் பாருங்க. ஜுர்னா அல் முதரிஸ் அல் ஜதீத அல் பாரிஹத. ஜுர்னா we visited, நாங்கள் வந்து பார்த்தோம், சந்திச்சோம். யாரை? ஜுர் is fail, நா is the file, முதரிஸ் மஃபூல் பிஹி, அல் ஜதீத is not, Al பாரிஹத is தர்ஃப். We visited the new teacher yesterday. ஒரு புது டீச்சரை போய் நாங்கள் நேற்று போய் சந்திச்சோம்.
இது பாருங்க, சுப்ஹானல்லாஹ். ஆ வந்திருக்கா? ஜுக் ஜுக் யாரை அட்ரஸ் பண்றீங்க? யா உக்தி. அப்போ ஜுக்தி, அந்தி ஜுக்தி இல்லையா? ஜுக்தினா you tasted. R ஜுக்தினா did you taste. என்ன வேர்பு இங்க இருப்பாங்க? ஜாக்க எதுக்கு டு டேஸ்ட். ஜாக்க எதுக்குன்னா இதான் குரான் இருக்கு, குல்லு நஃப்ஸின் ஜாயிகுத்தல் மௌத். அது நான் இன்ஷா படிப்பேன் அதோடைய எப்படி அதோடைய வாக்கியம்னு சொல்லி. இப்போ ஜாக்க என்ன வந்து உங்களுக்கு அந்தி வந்தா நேராக உங்களுடைய கண்ணு இங்கே போயிடணும். அந்த சுக்த அந்தி சுக்தி இந்த சாட்டுக்கு போயிடணும். அப்போ சுக்தினா did you taste. ஹாதா மஃபுல் பியா தாம is பதில் யா உக்தி. Oh my sister, did you taste that food? நாம் ஜுக்துஹு, I tasted it, wajadtuhu and I found it lazizan jiddan, very delicious. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அப்புறம் நான் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அது I found it, நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அது ஒரு அருமையான ஒரு உணவுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், மிக அருமையான உணவுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஜுக் ஃபெயில் து is a file who is மஃபுலன் B இல்லையா? ஸோ இந்த இடத்துல ஜுக் துஹு நம்மளோட கன்சர்ன். இங்கே ஜுர்னால ஜார எசுரு, இங்கே ஜுக்ல ஜாக்க எசுக்கு, இங்கே பக்கத்தில் எழுதிக்கணும் நம்ம.
துஆம்னா என்ன ஃபுட்டுண்ணே?
தாம்னா ஃபுட்டு, வெறும் சாப்பாடு. அது சாப்பாடுனா அரிசி இல்லை, சாப்பாடுன்னு சொல்லுவாங்க காமனா, அந்த மாதிரி.
ஓகே ஓகே, ஏதோ ஒரு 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 ஜென்ரலா ஒரு ஃபுட்டை காமிச்சு இதை டேஸ்ட் பண்ணீங்களான்னு கேக்குறாங்க.
ஆமாம். ஆ ஜுக்தி தாம யா உக்தி, did you taste this food for my sister?
Okay,
Naam, yes. Zuktuhu wajadtuhu ladhidan jiddan. Yes, I tasted tasted it and I found it very delicious.
So இதுல என்ன முத்துஐம் வந்திருக்கு, ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்.
ஆமாம், மத்அம் restaurant, the place where we eat food equal to restaurant. ذهبت إلى مكة وطفت بالكعبة. பாருங்க, பியூட்டிஃபுல் சென்டென்ஸ். என்ன வேர்பு? தாஃப யதுஃப். இங்க பார்த்தோம், தாஃப யதுஃப்னா டு டூ தவாஃப் ஆஃப் காபத்துல்லா. அப்போ தாஃப, அப்போ இதே சேம் வச்சு படிங்க. ஹாமிதுன் தாஃப, அத்துல்லாபு தாஃபு, ஆமினத்து தாஃபத்து, தாலிபாத்து துஃப்ன, துஃப்த துஃப்துமா துஃப்தும் துஃப்தி துஃப்துமா துஃப்துன்ன துஃப்து துஃப்னா. அப்போ இங்கே என்ன இருக்கு பாருங்க, துஃப்து, ஐ I did தவாஃப் பில் காபத்தி, அந்த பி ஆட் பண்ணும். துஃப்து நீங்கள் தாஃப் துஃபு ஆட் பண்ணி வரும்போது அந்த வேர்புக்கு கூட பி ஹப்ஜரை ஆட் பண்ணும். ذهبت إلى مكة وطفت بالكعبة. I went to Makkah and I roamed, I did tawaf of the Kaaba. ஆ இங்க பாருங்க நம்ம நாலு சும்னா. சும்னானா என்னது? சாம யசூம். இங்க இருக்கு சாம யசூமு டு அப்சர்வ் ஃபாஸ்டிங். அப்போ சாம சாமு சாமத்து சும்ன சும்த சும்தும் சும்தி சும்துன்ன சும்து சும்னா. அப்போ இந்த இடத்துல சும்து சும்னா வருது. We fasted, we observe the fasting. யௌமல் இஸ்னைனி, யௌமல் அஹத்னா சண்டே, யௌமல் இஸ்னைனா Monday. So sum is a fail, na is a file, yawma is zarf, al isnaini is mudaf ilayhi. Clear? ரொம்ப ஈஸி பாருங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். நம்பர் அஞ்சு, மாதா குல்த லி ஹாமிதின் யா அஹமது. O Ahmed, what did you say to Hamid? நீங்க ஹாமித் என்ன சொன்னீங்க? குல்த, ஏன் குல்த வந்துச்சு? Because you addressing to Hamid அந்த. அப்போ அவர் சொல்றாரு மா குல்து லஹு ஷையன், நான் ஒண்ணுமே சொல்லப்பா. மா is ஹர்ஃபுன் நஃபி, குல்து குல் is fail, to is a file, லஹு ஜார் மஜ்ரூர், ஷையன் is மஃபூல். ரைட்? இது பாருங்க நம்பர் அஞ்சு பாருங்க. ஆறு, மதா கும்தும் மின நௌமி யா அப்னாய். கும்தும் பாருங்க, கும்தும் ஃப்ரம் the verb காம யகூமு, அந்த verb. அப்போ எங்க இருக்கு? கும்தும், அன்தும் கும்தும். அப்போ you all stood, stood up. நீங்க என்ன நின்னு காம யகூமுனா என்ன அர்த்தம்? டு ஸ்டாண்ட் அப், அதாவது to get up. Stand up meaning இருக்கு, தூக்கத்தில் நெஞ்சுக்கிறதுக்கும் அதுக்கும் கெட் அப்புக்கும் இருக்கு. மதா கும்தும் மின நௌமி யா அப்னாய், O my sons, when did you get up from the sleep? Qumna, we stood, we got up qabla azan al-fajr, before the azan, Fajr azan. So kum is a fail, na is a file, qabla is zarf, azan is mudaf ilayhi, wa huwa mudaf, al-fajr mudaf. இது பாருங்க, முத்து ஃபாசம் எவ்வளோ அழகா நம்ம டெக்ஸ்ட்ல லாங்குவேஜ் சொல்லி தராங்க. அரபியில உள்ள அந்த இஸ்லாமிக்ல உள்ள ஓரியன்ட் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களும் நான் வந்து அசான் சொல்லும் சொல்றதுக்கு முன்னாடி நான் இன்சிடென்ட் சொல்றேன். அப்போ நம்ம ஒரு ஒருத்தர் படிக்கும்போது அவர் மனசுல அது பதியுது, அவர் மனப்பாடம் பண்றாரு, இந்த விஷயம் பதிவும் செய்யுது. அப்போ நம்மளுக்கும் இன்டியூஸ் பண்ணுவோம், இன்டியூஸும் ஆகும். எப்படி நம்மளும் வந்து ஃபஜர் அசான் கூட நம்மளும் எந்திரிச்சிடணும் அப்படின்னு அந்த ஒரு இதையும் நூத்தூர் ஃபாசா நமக்கு கிரியேட் பண்றாரு. அதான் அவருடைய பெரிய பங்களிப்பு. இஸ்லாமிக் அரபிக் லிட்ரேச்சர் ஸ்காலர்னா சும்மா அந்த பேர் வரல, அந்த மாதிரி உள்ள கண்டென்ட்டை கரெக்டாக எங்கே கொடுக்கணுமோ அவங்க கொடுத்துருக்காரு. ஆஸ் அ லிட்ரரி நம்ம லாங்குவேஜும் நம்ம அழகாக அதை விஷயத்தை அதை பூர்த்தி செஞ்சிருக்காரு. இஸ்லாமிக் பெர்ச பெர்செப்ஷன்லையும் அழகாக பூர்த்தி செஞ்சிருக்காங்க டாக்டர் ஃபாசா. நெக்ஸ்ட் பாருங்க, பால பால எபுலு. பால எபுலுன்னா டு யூரினேட். பால he urinated, எபுலு he யூரினேட்ஸ். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பால திஃப்லு ஃபி சௌபி. திஃப்லு சைல்டு, child urinated fi சௌபி in my dress. சௌப்னா dress. So Bala is a fail, திஃப்லு is a file, ஃபி ஹப்ஜர் சௌபி is மஜ்ரூர், வஹுவ முதாஃப், யா முத்தக்கல்லிம் முதாஃப்.
இங்க பாருங்க நம்பர் எயிட். சுப்ஹானல்லாஹ். துப்து இலல்லாஹி. துப்து துப்து எங்க வருது இது? கண்டுபிடிக்கணும் நீங்களே, கல்லில் கண்டுபிடிங்க. அதுக்கு என்ன தேர்ட் பர்சன் என்னவா இருக்கும்? துப்து என்ன, எதோடைய துப்து அது? அஹுவாவா, ஹியவா, அந்தவா, இல்ல அனாவா?
ஆனா
ஆ, அனா துப்து. அப்போ அதோட ஹுவா என்னவா இருக்கும்?
எப்படின்னா?
துப்து அனா துப்துண்டா அப்போ ஹுவாண்டா என்னவா இருக்கும்?
ஆ ஆ தாப.
ஹுவாக்கு என்னவா இருக்கும்?
தாப.
மாஷா தாப. வெரி குட், வெரி குட் மாஷா. இங்க இருக்கு தாப யதூபு, கால யகூலு. தாப யதூபுன்னா டு ரெப்பெண்ட், பாவ மன்னிப்பு தேடுறது. துப்து துப்து இல்ல, I did repentance.
O தௌபா.
Ah, தௌபா. I did repentance to Allah. நான் அல்லாஹ் பக்கம் திரும்பினேன். ஆக்சுவலி தாப யதூபுனா திரும்புறது, திரும்புதல். என்ன திரும்புறதுன்னா பாவ மன்னிப்பு கேட்டு திரும்புறது.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதுக்கு மீனிங் ஆ அதுக்கு மீனிங் வந்து repentance, to to repent.
ரிட்டர்ன். ஆ Okay okay.
So துப் is a fail, தூ is a foil, இலல்லாஹி ஜார் மஜ்ரூர். இலா யூஸ் பண்ணுவோம். தாப துப் யூஸ் பண்ணீங்கன்னா இலாவை யூஸ் பண்ணணும். டேரெக்டாக அல்லாஹ் போடக்கூடாது, இலல்லாஹின்னு போடணும். ஆஹா, இங்கே பாருங்க பியூட்டிஃபுல் சென்ஸ் சென்டென்ஸ். குந்து, அப்போ கான யகூனு, கான குந்து. கானனா he was, குந்துனா I was. முதாபன் அல் யோம. ஒரு ரெண்டு மீனிங் உங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்று he was, it was. ரெண்டாவது he became. கானக்கு இன்னொரு மீனிங் he became. அப்போ குந்து I became அப்படின்னு சொல்லலாம். I was டயர்டுன்னு சொல்லலாம், அல்லது I became tired. ரெண்டுமே இருக்கு. குந்து முதாபன் I was tired, அல் யோம I was very tired, I was I was tired today. So இன்னொன்று கான நம்ம படிக்கும்போது கானை வந்து என்ன இருக்கும்? இஸ்முக்கான ஹபருக்கான இருக்கும். இப்போ தூ வந்து இஸ்முக்கான, முதாபன் வந்து ஹபருக்கான. கான ஒஹ்வத்தா, ஏன்னா அது நாக்கிஸ் பப், ஒரு இன்கம்ப்ளீட் பப். ஏன் இன்கம்ப்ளீட் பப் சொல்கிறோம்? மேலே பாருங்க, பால்னா என்ன அர்த்தம்? He unit. துப்துனா என்ன அர்த்தம்? தாபனா என்ன அர்த்தம்? He repented. ஆனால் கான என்ன அர்த்தம்? He was. என்ன ஹீ வாஸ்னா என்ன? கம்ப்ளீட்டாக ஆகலை, மீனிங்கே ஆகலை. அப்போ மீ வேர்பே வந்து நாக்கீஸாக இருக்கனால அதுக்கு என்ன வேணும்? இஸ்முக்கான வேணும், ஹபருக்கான. அதனால தான் கான அல்லாஹு கஃபூரன். அல்லாஹு இஸ் இஸ்முக்கான, கஃபூரன்
ஆனா இது ஒன்லி ஃபார் கானாக்கு மட்டும்தான், மத்த வெர்புக்குலாம் இல்ல இல்லண்ணா?
கிடையாது கிடையாது. கானா சிஸ்டர்ஸ், அவருடைய சகோதரிகள் படித்தோம்.
ஓகே.
கானாவோட சகோதரிகள் இப்போ ரெண்டு தான் நம்ம பார்த்துருக்கோம். யார் யாரு? இதே படத்துல இருக்கு. என்ன யார் ரெண்டு பேர்? ஒன்று காத எக்காது, நம்ம படித்தோம் அது. இன்னொன்று ஜால லா எசாலு இருக்கு பாருங்க, ரெண்டு இருக்கு பாருங்க.
காத எக்காது to be about to do, ஜால எதாலு டு சீஸ் டு டூ. இது ரெண்டுமே வந்து ஜாலுக்கு முன்னாடி நீங்கள் மா போட்டிங்கன்னா டு கண்டினியூ டு கண்டினியூ ஆயிரும். மா எடுத்தீங்கன்னா டு எண்டுன்னு ஆயிரும். இங்கே இருக்கு பாருங்க, லா எசாலு எதுருசுனா he still study. அப்போ இந்த காத எக்காது ஜார எதாலு they are the sisters of Kana and they behave like கான. அப்போ அது இஸ்முக்கான கபருக்கான இருக்கும். இஸ்முக்கான மர்ஃபு, கபருக்கான மன்சூ. அதே மாதிரி தான் இதுக்கும் இருக்கும் இல்லையா? அதுவும் காதுக்கு இன்னும் பியூட்டிஃபுல்லாக போச்சு நிறைய விஷயங்கள். காதை வந்து என்னவா இருக்கும், அதோடைய முதாரி வந்து, அதாவது கபருக்கான வந்து வேர்பாக தான் இருக்கும். அந்த வேர்பும் ஃபெயில் முதாரியாக தான் இருக்கும்னு படித்தோம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் காத ஹாமிதுன் யமூத்து, காத ஹாமிதுன் யமூத்து என்ன அர்த்தம்? Hamid was about to die. அப்போ ஹாமித் வந்து இஸ்மு காத, யமூத்து வந்து கபரு காத, ஜும்லா ஃபெயிலே கம்மிங்கஸே கபரு காத. ஆனால் ரூல் என்ன சொல்லுது? காதக்கு வந்து கபரு காதை வந்து ஃபெயிலாக தான் இருக்கும், அந்த ஃபெயிலும் உங்களுக்கு முதாரியாக தான் இருக்கும்னு சொல்லுது. அந்த காதை மட்டும் எக்ஸெப்ஷன். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சொல்லக்கூடிய கானல்லாஹ் கஃபூரன் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இஸ்மு காத கபரு காதன்னு நம்ம சொல்லணும். இன்ஸ்டெட் ஆஃப் ஃபெயில் ஃபைல் மஃபுல் we say fail இஸ்மு கபர் அப்படி சொல்லணும். அதான் அதுக்கு உள்ள விஷயங்கள். குந்து முத்தாபன், I was tired அல் யௌம டுடே, பலம் அஸ்ஹப், ஃபா வந்துருது அர்ஃபு அத்ஃப் இல்லையா? அப்போ லம் வேற இருக்கு. லம் என்ன அர்த்தம்? ஹர்ஃபு ஜஸ்மின், ஃபர்ஸ்ட் ஜசம் செய்யும். இப்போ நஃபியின் நெகேஷன் பண்ணுவோம். கல்பின் டர்ன் the meaning into மாதி. பார்க்கறதுக்கு முதாரி, ஆனால் மீனிங் வந்து மாதி. எப்படி? ஃபலம் அஸ்ஹப், I did not go இலல் மதரசத்தி to the school. I was tired today, so I did not go to school. இல்லைங்களா? நான் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதனால நான் வந்து ஸ்கூல் நான் இன்னைக்கு போகல. நம்ம டென் பாருங்க. அப்போ துக்தூர் ஃபாஸாக எல்லா வேர்பும் இங்கே கொடுத்த வேர்பு எல்லாத்தையும் அங்கே யூஸ் பண்ண யூஸ் பண்ணிட்டாங்க. காலை குழு, கானை குழு, ஜாரை சூரு, எல்லா வேர்பையும் அஃப்கோர்ஸ் அங்கே அலீஃப்ல உள்ள எல்லா வேர்பையும் இங்கே அழகாக வந்து கொடுத்துட்டாங்க. ஜாரணி சதியக்கை அம்சி வ ஜுர்துஹு அல்யோம. ஜார ஃபெயில் பாருங்க, நல்லா பாருங்க. ச யார் ஃபைல்? சதிக் தான் ஃபைல். யா முத்துக்கல்லிம் யா முத்துக்கல்லிம் இது முதாஃபிலி. My friend visited me, யா முத்துக்கல்லிம் தான் முதாஃபிலி. ஐ மீன் மஃபூலுன் பிஹி. ஜாரணி சதிக்கு ஃபேல் ஃபாயில் சதிக்கு யா முத்தகல்லிம் இஸ் மஃபூலுன் பிஹி. இது நூன் நூன் விகாயா. கிளியரா? அப்போ சதீக்கு தான் இங்கே இங்கே யா வந்தனால சதிக்கின் மாதிரி இருக்கு. My friend visited me, என்னோட நண்பன் வந்து என்னை வந்து பார்த்தார். அம்சி நேத்து நேற்று வந்து ஜுர்துஹு அல்யோம, நான் அவரை போய் இன்னைக்கு பார்த்தேன். ஜுர்து ஜுர்து I visited who him மஃபூலுன் பிஹி அல்யோம is. இப்போ துக்தூர் ஃபாசம் இந்த பர்டிகுலர் விஷயத்துல இந்த பாப்ல உள்ள ஃபர்ஸ்ட் உள்ள பாப் நஸ்ர சொல்லுடைய மாதி வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் முதாரி சொல்லிடுவாங்க, அப்புறம் அம்ரு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இதோட மாதி, இதோட முதாரி, இதோட அம்ரு, அப்புறம் இதோட மாதி மூணாவது விஷயத்தோட மாதி, அதோட அம்ரு, அதோடைய முதாரி, அந்த அம்ரு. அப்போ ஒன்று ஒன்றும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கிளியருங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, நான் சொன்ன மாதிரி என்ன வருது உங்களுக்கு? முதாரி ஃபார்ம் வருது. அதுக்கு பிற்பாடு அதோட தமாரின் வருது. அதுக்கு பிற்பாடு அதோடைய அம்ரு ஃபார்ம் வருது. சாரி லம்மு. ஏன்னா முதாரிலேயே மூணு கேட்டகரி இருக்கு. முதாரி மர்ஃபு, முதாரி மன்சூப், முதாரி மஜ்சூப். அதில் முதாரி மன்சூப்புக்கு வேலை இல்லை, முதாரி மஜ்சூப்புக்கு தான் சேஞ்சஸ் இருக்கு. ஸோ அதை போட்டு காமிக்கிறாங்க. அப்புறம் அம்ரு ஃபார்ம், அதில் அம்ரு யூஸ் பண்ணுறாங்க. அம்ரை வச்சு உங்களுக்கு அதுக்கு ஒரு தமிழ் கொடுக்குறாங்க. ஸோ இதே மாதிரி ஒன்று ஒன்றா வித் ஃபாசர் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் நான் படிக்கிறேன் உங்களுக்கு எது படிக்கிறேன்னா அடுத்த ரெண்டு முதாரி ஃபார்ம் அம்ரு இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி முடிச்சிருவோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பாவையும் ஜீமையும் நம்ம பார்த்து முடிச்சிருவோம். பால உள்ள மாதி முதாரி அம்ரு, ஜீமில் உள்ள மாதி முதாரி அம்ரு, அதோட கூடிய உள்ள அல் அம்ஸ்லா என்ன கொடுத்துருவோம் அதை பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த லெசன் வந்து நிறைவு பண்ணுவோம். இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் உள்ள மாதி முடிச்சாச்சு, முதாரி அம்ரு மட்டும் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். முடிச்சு படிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த செஷன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க. தாமல் மாயலி ஹாமிதுன் யகூலு அத்துல்லாபு யகூலூன ஆமினத்து தக்கூலு அத்வாலிபாத்து யகுல்ன. இங்கே வாவ் இருந்திருக்கும், இந்த லாம் இருக்கனால அந்த வாவ் ட்ராப். இல்திகா சாக்கி மீட்டிங் ஆஃப் டூ சுக்கூன்ஸ். அந்த தக்கூலு அந்தும் தக்கூலூன அந்தி தக்கூலீன அந்துன்ன தக்கூலுன அனா அகூலு நஹ்னு நகூலு. இப்போ அஸ்னித் அதே மாதிரி எக்குமை வந்து யூஸ் பண்ண சொல்லுவாங்க. எக்குமு எத்துஃபு. அப்போ ஹாமிதுன் எக்கூமு அத்துல்லாபு எக்கூமூன ஆமினத்து தக்கூமு அத்வாலிபாத்து எக்கும்ன அந்த தக்கூமு அந்தும் தக்கூமூன அந்தி தக்கூமீன அந்துன்ன தக்கும்ன தக்கும்ன. ஓகே, வாவ் ட்ராப் ஆகுது. அனா அக்கூமு நஹனு நக்கூமு இல்லையா? அதே மாதிரி தான் தாஃபு எத்துஃபும். இப்போ இதை வச்சு உங்களுக்கு என்ன இருக்கு, ஒரு எக்ஸசைஸ் இருக்கு. இக்ராம் ஆகி ரீட் what follows.
அனா அசூருக்க வ அன்த லா தசூரு தசூர்னி லா தசூருனி. ஆனா I am I am visiting you and you are not visiting me. நான் உன்னை பார்த்து வந்து பார்க்குறேன், நீ வந்து என்ன செய்ய மாட்டுற, என்னை வந்து பார்க்க மாட்டேன், விசிட் பண்ண மாட்டேன். ஸோ அசூரு ஃப்ரம் the ஜார யசூரு. லா வந்து உங்களுக்கு என்னது? லாமு நாஃபியா. அதனால என்ன ஆகாது? மஜ்சூமே ஆகாது. மன்சு மர்ஃபு ஆசிரிஸ் இருக்கும். அப்போ லாமு நாஃபியா ஒன்றுனால எல்லா தசூரு, you are not visiting me, yeah முத்தக்கல்லிம் மஃபூல் பிஹி. So I am visiting you and you are not visiting me. Yatufu al hujjaju bil Kaabati. The Hajj pilgrims do tawaf of the Kaaba. Hajj pilgrims என்ன செய்றாங்க? தவாஃப் செய்றாங்க. யதூஃபு ஃபிஅலுன் முதாரின் மர்ஃபூன் பித்தம்மா. Where is the file? Al hujjaju is the file. Bil Kaabati jar majrur. இப்போ அம்மா பார்த்து கேட்குறாங்க, யா உம்மி மாதா தக்கூலீன, what you saying, நீங்க என்ன சொல்றீங்க? இப்போ தக்கூலீன வருது, அந்தி தக்கூலீன, அப்போ யா உம்மி. நம்பர் ஃபோர், உரிது அன் அக்கூன முதரிசன். I want to be a teacher. சுப்ஹானல்லாஹ். உங்களுக்கு மனசுல அந்த இதையும் ஃபாஸ்டாக ஏற்படுத்துறாங்க. You want to be a teacher, whatever position you may be. நீங்கள் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணலாம், ஓகே, இல்லாட்டி ஐடியில் ஓகே, லாஜிஸ்டிக்ஸில் ஒர்க் பண்ணலாம், இல்லை டீச்சராகவே இருக்கலாம். எதாக இருந்தாலும் you want to be teacher, which means you have to teach someone else. சொல்லி தரணும் மற்றவங்களுக்கு. உங்களுக்கு புரிஞ்சா? அந்த வகையில் நீங்கள் ஒரு ஒரு ஆசான் தான் இல்லையா? ஸோ உரிது அன் அக்கூன முதரிசன். சப்போஸ் இந்த முதரிஸ் வந்து டோட்டலி வந்து இதை தான் குறிக்குது, அகடமிக்ஸ் தான். பட் சேம் டைம் நம்ம எந்த எல்லாருமே அப்படி டீச்சராக உள்ள வாய்ப்பு எப்படின்னா நம்ம மற்றவங்க சொல்லித் தரும்போது அது உருவாகுது. அப்போது அதோடைய ஃபதில், அதோடைய பிளெஸிங்ஸும் நமக்கு கிடைக்குது. நம்பர் அஞ்சு, அல் பனாத்து யசுர்ன ஹாலத்த பாருங்க மஃபூலும் பிஹி ஹால ஹாலத்த ஹுன்ன குல்ல உஸ்பூயின். The girls visit எசுர்ன ஜார எசுரு இல்லையா? ஹுன்ன வரும்போது எசுர்ன. Here the waw is dropped because iltiqau sakinin. Yazur is a fail, noon is a fa'il. Khalata maf'ul bihi wa huwa mudaf, hunna mudaf ilayhi, kulla is zarf, usbu'in mudaf ilayhi. Next, qala tullabu li mudarrisihim. The students said to their teacher. அவங்களுடைய ஆசிரியர்கிட்ட வந்து மாணவர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? யா உஸ்தாது, ஆசிரியரே, நஹனு நுரீது அன் நசூர, நசூர வரணும், ஏன்னா அன் வந்திருக்கு. நசூரக கதன், we want visit you tomorrow, நாங்க வந்து உங்களை பார்க்குறோம். இப்போ நஹனு முப்ததா, நுரீது அன் நசூர, நசூர பொண்ணு, ஏன்னா அன் வந்திருக்கு. நசூரக கதன், the whole jumla ஃபேலியா coming is a khabar, where nuridu is fi'lun mudari, an nazura is masdar muawwal, coming is maf'ul bihi, ka is maf'ul bihi and gadan is zarf.